TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப் உங்களுக்கு கிடைக்கணுங்களா? அப்ப இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நீங்க செலக்ட் பண்ற ப்ரிஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க அப்ளை பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களால அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் தான் வந்து செலக்ட் பண்ண முடியும். அதாவது வந்து நீங்க அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து நீங்க லாகின் பண்ணி இன்னொரு அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்க தனியா பே பண்ணணும். ஸோ ஒவ்வொரு அஞ்சு ப்ரிஃபரன்ஸுக்கும் வந்து தனித்தனியா பே பண்ணணும். நீங்க எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பே பண்ண வேண்டாம். லேடிஸ் எந்த ஃபீஸும் இல்லை. ஸோ இவங்க வந்து தாராளமா வந்து டுவெண்ட்டி ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பே பண்ணி பண்றவங்க, அதாவது பிசி, எம்பிசி, ஓபிசி இவங்களும் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து பே பண்ணி டுவெண்ட்டி ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. என்ன காரணம்னா, கம்மியான மார்க் எடுத்தவங்களும் சரியான ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, உங்க பகுதியில இருக்கிற ஒரு குக் கிராமத்துல வந்து இப்ப வந்து வேகன்சி இருக்கு. அந்த வேகன்சிக்கு வந்து அதிகமான பேர் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்திருப்போம் கொடுத்திருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்திருக்கீங்க, உங்களுடைய மார்க் வந்து கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் வந்து அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, சென்னை எக்மோர்ல வந்து ஜாப் இருக்கு. அதுக்கு வந்து அப்ளை பண்றாங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஜாபுக்கு வந்து அப்ளை பண்றாங்க. ஸோ எதுக்கு வந்து அதிகமா அப்ளை பண்ணுவாங்க? சென்னை எக்மோர் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஜாபுக்கு வந்து ரொம்ப கம்மியா தான் அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அதுக்கு போட்டி குறைவு. பல பேருக்கு வந்து அந்த பகுதி வந்து பத்தி ரொம்பவும் தெரியாது. ஆனா நம்ம வந்து அப்படி இல்லை, நமக்கு வந்து நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற பிளேஸை பத்தி நல்லாவே தெரியும். அந்த இடத்துல வந்து நீங்க கம்மியான மார்க் எடுத்திருந்தாலும் பத்து பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த பத்து பேர்ல நீங்க எடுத்த நானூறு மதிப்பெண்கள் தான் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். என்னங்க, இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ ப்ரிஃபரன்ஸ் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது. அதே போல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறப்ப ஃபர்ஸ்ட் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறது, உங்க மாவட்டத்துல இருக்கிறது, அந்த ஜாபுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதுக்கு அடுத்து வந்து நீங்க சென்னை, கடலூர், கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த இடத்துக்கு வேணாலும் வந்து நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, நீங்க வந்து ஓபிசி கேட்டகரியில வந்து அப்ளை பண்றீங்க, you are கேட்டகரியில இருக்கிற ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டிஸ்ட்ரிக்ட்லயே வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கணும் அப்படின்னா ஓபிசி கேட்டகரியில இருக்கிற ஜாப்ஸ் எல்லாத்துக்கும் வந்து அப்ளை பண்ணுங்க. நிச்சயமா வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல தமிழ்நாட்டுல எங்க கிடைச்சாலும் ஜாப் ஓகே அப்படின்னா you are கேட்டகரியிலையும் அப்ளை பண்ணுங்க, ஓபிசி கேட்டகரியிலையும் அப்ளை பண்ணுங்க, எந்தவித பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிட்டு வராங்க.
அவசரமே இல்லை, பொறுமையாக அப்ளை பண்ணுங்க, நிதானமாக செலக்ட் பண்ணுங்க ஆப்ஷன்ஸு. வெப்சைட்டும் வந்து பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு எஸ்எம்எஸ்லாம் வந்திருக்கும். செகண்ட் ஸ்டெப் வந்து பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க, அப்போ இஷ்யூஸ் வரும், திரும்ப வந்து பேமெண்ட் பண்ணுங்க. இல்லை உங்களால் வந்து ஆன்லைன் மூலமாக பேமெண்ட்டே பண்ண முடியல அப்படின்னா டைரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு பேமெண்ட் பண்ணிக்குவாங்க. அடுத்து தேர்ட் ஸ்டெப், உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில், மார்க்ஸ் டீட்டெயிலாம் வந்து அப்டேட் பண்ணுறப்போ திரும்ப திரும்ப வந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்குது, அப்ளை பண்ணவே முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க நைட் டைமில் அப்ளை பண்ணி பாருங்கள், ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே, இல்லைன்னா மார்னிங் டைமில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ சர்வர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சர்வர் பிரச்சனைக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் டைம் இருக்குது, இன்னும் வந்து டூ வீக்ஸ் மேலே இருக்குது, பொறுமையாக அப்ளை பண்ணிக்கலாம்னு டிலே பண்ணாதீங்க. ஒன் வீக் முன்னாடியே வந்து அப்ளை பண்ணுறது தான் நல்லது. வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. இதுல இருந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். நீங்க முந்நூறு மார்க் எடுத்திருந்தாலும் சரி, நானூறு மார்க் எடுத்திருந்தாலும் சரி, நீங்க செலக்ட் பண்ற ப்ரிஃபரன்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் மார்க் மட்டும் இல்லை, உங்களுடைய அதிர்ஷ்டமும் வந்து உங்களுக்கு நிச்சயமா கை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.